நம் அண்ட சராசரத்தில் எத்தனையோ கிரகங்கள், அதில் ஒன்றுதான் பூமி. பூமியில் மட்டும்தான் பல கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்கின்றன. மற்ற உயிரினங்களை மனித குலம் தனக்குள்ள சக்தியாலும் சாமர்த்தியத்தாலும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டது. ஆனால் இந்த மனித குலத்தையும் இயற்கையையும் ஆட்டி படைப்பது ஒரு மகா சக்தி என்று நம்பி, அந்த சக்தியின் மீது நம்பிக்கையை வளர்த்து கொண்டு, எந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானமும் இல்லாத காலத்திலேயே கிரகங்கள் ஒன்பது என்றும் அதை இயக்குவது தெய்வம் என்று நம்பி அதற்கு ஆலயம் எழுப்பி பூஜை செய்து வழிபட ஆரம்பித்தனர் நம் பாரத தேசத்தினர். அதில் எத்தனையோ திருத்தலங்கள். அவற்றில் குறிப்பிடத்தக்கது திருமலையில் கலியுக தெய்வமான ஸ்ரீ வெங்கடாச்சலபதி, காஞ்சியில் ஸ்ரீ காமாட்சி அம்மன், மதுரையில் ஸ்ரீ மீனாட்சி அம்மன், அதேபோல் வில்லூர் என்ற கிராமத்தில் ஸ்ரீ துர்க்கை அம்மன். தெய்வம் என்பது ஒரு சக்தி, ஒரு நம்பிக்கை, அது நம் மூச்சு.
கொஞ்சம் பொறுத்துக்க, போலாம். மெதுவா மெதுவா.
என்னங்க, என்னால இனிமே முடியாது, நடக்க முடியலைங்க.
கொஞ்சம் பொறுத்துக்கு போனா எப்படியாவது வீட்டுக்கு போயிடலாம். வா. ஒன்றும் ஆகாதுமா, ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அந்த கடைசி பஸ்ஸாவது கிடைச்சிருந்தா நாம இந்நேரம் நம்ம வீட்டுக்கு போயிருக்கலாம். ஐயோ, மழை வர மாதிரி இருக்கே. கொஞ்சம் பொறுத்துக்குமா, பொறுத்துக்க பொறுத்துக்க.
ஐயோ,
கொஞ்சம் பொறுத்துக்கு போனா கோயிலுக்குள்ள போயிடலாம். வா.
என்னங்க வலிக்குது.
ஐயோ, என்ன பண்றது?
வலிக்குதே.
அம்மா, இந்த பூமியில பொறப்புக்கும் இறப்புக்கும் எல்லாத்துக்கும் நீதானமா காரணம். உன் கோயில் சன்னதியில என் குழந்தை பிறக்க போகுது, நீதான் காப்பாத்தணும், நீதாம்மா காப்பாத்தணும்.
என் குழந்தை சத்தம், என் குழந்தை சத்தம்.
ஆஹா, தெய்வாம்சம், சுக்ல சஷ்டி மூல நட்சத்திரம், அம்மாவோட ஜென்ம திதி. இந்த குழந்தை பிறந்த நேரம் என்ன தெரியுமா? சாட்சாத் அந்த அம்மாவே பஞ்சாட்சரி மந்திரத்தை உச்சரிக்கிற நேரம் இது. பஞ்சபூதங்களும் ஒண்ணு சேர்ற இந்த வேளையில இந்த அம்மனுடைய சன்னிதானத்துல அந்த அம்மனே இங்க குழந்தையா வந்து பிறந்திருக்கிறதுனால இந்த குழந்தைக்கு நான் பஞ்சமுகின்னு நாமகரணம் சூட்டுறேன்.
பஞ்சமுகி.
அம்மா வந்துட்டா. பஞ்சமுகிக்கு அம்மனோட அருள் வந்திருக்கு. சாட்சாத் அந்த அம்மனே உங்களுக்கு மகளா வந்து பிறந்திருக்கா. ஆஹா,
ஆனா என் பொண்ணுக்கும் கல்யாணம் காட்சி செஞ்சு பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல சாமி.
எல்லாம் நல்லதாவே நடக்கும். வருஷத்துல ஒரு நாள் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் அம்மன் உன் மகமேல வந்து இறங்குவா.
ஓஹோ.
இந்த ஜனங்களை காப்பாத்துவா. மீதி இருக்கிற முன்னூத்தி அறுபத்தி நாலு நாளும் பஞ்சமுகி ஓ மகளாவே உன் கூட இருப்பா.
இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏன் வரணும்? எல்லாரும் சேர்ந்து டிஃபன் ஏன் சாப்பிடணும்? இந்த வாரத்துல செஞ்ச தப்பெல்லாம் ஏன் ஒத்துக்கணும்? தாத்தா ரூல்ஸ் போட்டு நம்மள கொல்றாரா?
Yes, break the rules.
Yeah.
ஏய் வாயாடி வாயாடி.
Good morning Anna.
Hi Ani.
Good morning.
Hand wash பண்ணிட்டு வா.
Hi அண்ணி.
வா வா உட்காரு.
கை கழுவிட்டு வா.
அது நான் சொல்லும்போது Good morning daddy.
Good morning.
Good morning. Good morning daddy.
Good morning.
<laughs> எதுவும் சாப்பிடாமலேயே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு உங்களை எல்லாம் ஒன்னா பார்க்கும்போது.
ஐயோ, தேவையில்லாம இவ்ளோ டிஃபன் பண்ணிட்டேனே.
இப்படி வாரத்துல ஒரு நாளாவது நாமெல்லாம் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பசிக்குது தாத்தா.
முதல்ல இந்த வாரத்துல நீ ஏதாவது தப்பு பண்ணியான்னு சொல்லணும், அதுக்கப்புறம் தான் டிஃபன்.
அது வந்து போன தடவை நீங்க பார்த்த என் ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட்ல மேக்ஸ்ல எயிட்டி ஃபைவ் வாங்கியிருந்தல.
Oh yeah, it's a very good mark.
ஆனா தேர்ட்டி ஃபைவ் எயிட்டி ஃபைவ் மாத்திட்டேன்.
அடித்திருடி.
அருண், உன் பொண்ணுக்கு முப்பத்தஞ்சை விட எண்பத்தஞ்சு பெருசுன்னு தெரிஞ்சிருக்கு. அவளுக்கு மேட்ச் வராதான்னு? லிசன், டியூஷன்ல சேர்த்து விடு, மார்க் தானா வரும். அது வரைக்கும் மில்கிக்கு no chocolates, no ice cream, no cool drinks.
தாத்தா சாரி.
மில்கி தப்பு பண்ணவங்க இன்னும் யாராவது இருக்கீங்களா? ஓ, அப்படின்னா யாரும் தப்பு பண்றதில்லைன்னு நினைக்கிறேன்.
சாரி டாடி, நேத்து ஃப்ரெண்டோட பார்ட்டில பீரு.
பீரா?
பீரா பீரா.
பீரா
இப்பதான் ஒவ்வொருத்தரோட கூட்டம் வெளியில வருது.
டாடி, நம்ம மில்கி ஸ்கூல்ல நல்ல மார்க் எடுத்ததுனால அதுக்கு நீங்க உனக்கு நல்ல பொண்ணு பிறந்திருக்காடான்னு சொன்ன சந்தோஷத்துல.
இப்படி ஒரு கெட்ட பழக்கம் உனக்கு எப்படிடா வந்துச்சு?
நீ முழிக்கிறத பார்த்தா நீயும் ஏதோ தப்பு பண்ண மாதிரி தெரியுதே.
அது நம்ம ஆபீஸ் அக்கவுண்டன்ட்ட கொஞ்சம் பணம் வாங்கி கார்ட்ஸ் விளையாடிட்டேன்.
கார்ட்ஸ்?
கார்ட்ஸ்.
உனக்கு ஜோக்கர் வந்தா நீ ஜெயிப்ப, அதே கூட ஆறவனுக்கு போயிடுச்சுன்னா நீ ஜோக்கர் ஆயிடுவ. இதோ பாருங்க, இன்னையில இருந்து இன்னும் ரெண்டு வாரத்துக்கு உங்களுக்கும் ஆபீஸ்க்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
முதல்ல உங்க பொண்ணு ஏதாவது பண்ணிருக்காளான்னு கேளுங்க.
நான் தப்பு பண்ணிருப்பேனா? No, never. இந்த சூரியநாராயணன் பொண்ணு தப்பு பண்ணான்னு சொன்னா இந்த உலகத்துல யாருமே நம்ப மாட்டாங்கம்மா.
இவளை பத்தி நம்மளுக்கு தெரியாதா என்ன? வாயை திறந்தா வர்றதெல்லாம் பொய்.
என்னடா தாத்தா சண்டே சண்டே இந்த மாதிரி பஞ்சாயத்து வைக்கிறாரேன்னு தோணுதா? சில பேருக்கு ரூல்ஸை பிரேக் பண்ணலான்னு தோணலாம். ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க, செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டா வர்றது ரிலாக்ஸேஷன். ஆனா அதே தப்பை மறைக்கணும்னு நினைச்சா வர்றது ரிஸ்க். என் ஃபேமிலியில யாரும் எந்த ரிஸ்க்லயும் மாட்டிக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். தப்பு பண்றது சகஜம்தான், ஆனா தான் செஞ்ச தப்ப வெக்கப்படாம ஒத்துக்கிறவன் தான் மனுஷன்.
நல்லா இருக்குடா, ரொம்ப நல்லா இருக்கு. ஆபீஸ்ல உட்காந்து கணக்கு எழுதுற மாதிரி டைனிங் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு தப்பு ரைட்ட பத்தியா பேசிக்கிட்டு இருப்பாங்க. குழந்தைங்கன்னா தப்பு பண்ணதான் செய்யும். அவ்வளவு எதுக்கு? உன் பொண்ணு உன் முன்னாடியே உட்காந்துருக்கா, கல்யாண வயசுக்கு வந்துட்டா, ஒரு மாப்பிளை பார்த்து கட்டி கொடுக்கணும்னு உனக்கு தோணலையே, இது உன் தப்பு இல்லையா?
நீ என்னமா சொல்ற?
அதுல டாடி.
அம்மா கண்ணே மணியேன்னு கொஞ்சிக்கிட்டு இருந்தா கேப்பாளா அவ? பாரா தம்பி, நீ அவளுக்கு மாப்பிளை பாக்குறியா இல்ல நான் பாக்கட்டுமா?
அக்கா,
நான் கண்ணை மூடுறதுக்குள்ள அவ கல்யாணத்தை பாக்கணும்டா, அவ்வளவுதான். நீ லேட் பண்ணேன்னு வையி, என் தலைய இந்த சோத்துல முட்டி நான் செத்து போயிருவேடா. செத்து போயிருவேன்.
அக்கா, ஏன் போறீங்க?
செத்து
என்ன விடுங்க. ரமேஷ்.
Yes madam.
இவ்ளோ நல்லா டிசைன் பண்ண சாரியை டிஸ்பிளேல இப்படி கலத்தி வச்சிருக்கீங்க.
Sorry madam.
Quality and creativity is our motive. அதை மறக்க கூடாது. நம்ம ஒன் லேக் சார்ஜ் பண்ணும்போது அதை பத்திரமா பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய responsibility. Okay?
Okay madam.
Wow, fantastic design.
Thank you. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, பாக்குறீங்களா?
ஆ, பாக்குறேன்.
ரமேஷ் கூட்டிட்டு போங்க.
Sure madam.
எந்த ஃபேப்ரிக் செலக்ட் பண்ணலாம்?
அது.
Hi madam. Hi. எவ்வளவு தூரம் வந்திருக்கு?
ஹனி, இந்த ஃபேப்ரிக் செலக்ட் பண்ணிருக்கோம். ஓகே வான்னு பாரு.
இதா?
ம்.
கொஞ்சமாவது மூளை இருக்கா உங்களுக்கு? First of all customer comfort is very important. Fabric எவ்வளவு சாஃப்டா இருக்கோ they'll be very happy very much.
ம்
Ah, festival கூட வருது இல்லையா? Let it try something different. ஆ, இந்த ரெண்டு ஃபேப்ரிக்கும் ட்ரெடிஷனல் டிசைன் ரெடி பண்ணுங்க.
Okay.
And we have to come out with really twenty designs for the fashion show. And இமீடியட்டா வர ஃபேஷன் ஷோல எந்த மிஸ்டேக்ஸும் இருக்கக்கூடாது. We have to do perfect.
Hi hi Honey, how are you?
Hi, fine.
நம்மளோட நெக்ஸ்ட் ஃபேஷன் ஷோக்கு இவர்தான் manager, இவர்தான் கேமராமேன்.
Hi hi,
hello, நீங்க டைரக்ட் பண்ண போற ஃபேஷன் ஷோல கேமராமேனா ஒர்க் பண்றதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
thank you very much.
என்னடி எப்பவும் பர்ஃபெக்ட்டா பவுலிங் பண்ணுவ, இப்ப என்னாச்சு இத்தனை தடவை மிஸ் பண்ற?
அது ஒன்றும் இல்லடி, சண்டேனாலே எனக்கு பயமா இருக்கு. எங்க கண்ணம்மா கல்யாணம் கல்யாணம் உயிர் எடுக்குது. வீட்ல எல்லாரோட ஓட்டும் கண்ணம்மாக்கு தான்.
எங்களை டென்ஷன் படுத்துற உனக்கு கூட ஒரு டென்ஷன் பார்ட்டி இருக்குன்னா அந்த கண்ணம்மாவுக்கு தான் நாங்க thanks சொல்லணும்டி.
I am very serious, joke அடிக்காத.
எனக்கும் இருக்கிறாங்களே பேரண்ட்ஸ், கல்யாணம் பண்ணி வைங்கடா சாமினா நீ இன்னும் சின்ன பொண்ணு, இப்ப எதுக்கு அவசரப்படுறேன்றாங்க. ஹனி, மேரேஜ்ங்கிறது ஃபிகர் இருக்கும் போதே பண்ணிக்கணும். சுகர் வந்ததுக்கு அப்புறம் பண்ணி என்ன லாபம்? உங்க வீட்டுல பாக்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கோ.
கல்யாணம், குடும்பம், குழந்தை, எனக்கு இதுல எல்லாம் இஷ்டம் இல்ல.
Any love?
ஐயோ, அது இன்னும் டார்ச்சர். லைஃப்ல காதல் கல்யாணம் எப்படியும் எல்லாருக்கும் நடக்கிறது தான். ஆனா வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆம்பிஷன் இருக்கணும். என்னோட கனவு என்னைக்காவது ஒரு நாள் என் டிசைன்ஸ் எல்லாம் பாரிஸ்ல எக்ஸிபிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் என்னோட கல்யாணம்.
இவ ப்ராப்ளம் கல்யாணம் மட்டும் இல்ல, கனமாவும் தான். நாம அந்த கனமா வய அடைக்கணும். அதுக்கப்புறம் ஹனியோட ஆம்பிஷன் நிறைவேறிடும்.
ப்ராப்ளம் எங்க இருக்குதோ அதுக்கான சொல்யூஷன் கூட அங்கதாண்டி இருக்கும்.
சிம்பிள்.